ஸோ இவங்களுக்கு வந்து தர்ம காரியங்கள் செய்வது, அதே மாதிரி இவங்க தொழிலில் வந்து ஒரு விருத்தி அடைவது, தொழில்னால வரக்கூடிய ஒரு லாபங்களும் அந்த லாபாதிபதியோட சேருவதனால அந்த லாபத்தையும் இவங்க வந்து பெறத்துக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. லீகல் பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து அதை சால்வ் பண்ணி முன்னேறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் மட்டும் ஒரு ஒரு சின்ன ஒரு விரயம், அது வந்து ரோகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து கடன் தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். வணக்கம், நான் உங்கள் Ramanan. Welcome to P Y K Yoga and Astrology Centre. உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து கன்னி மாத பலன், அதாவது புரட்டாசி மாத பலன், அதாவது செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினேழு வரைக்கும் இருக்குது. சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கன்னிக்கு வரக்கூடிய காலம். அதனால் இந்த மாதம் ஃபுல் கன்னியில் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கன்னி மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதத்தினுடைய பொதுவான அட்டவணை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூரிய பகவான் வந்து கன்னிலேயே இருக்க போகிறார். பதினேழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதியே வந்துடுறாரு. புதன் வந்து சிம்மத்தில் இருக்கார். பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வந்து கன்னிக்கு வராரு. சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து கன்னிலேயே இருக்கிறாரு. அவர் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வாக்கில் வந்து துலாத்துக்கு மாறுறார். திரும்பி அக்டோபர் பதினாலாம் தேதி வந்து விருச்சிகத்துக்கு மாறுறார். சனீஸ்வரர் வந்து கும்பத்திலேயே வக்கரமாக இருக்கார் சதயத்தில். ராகு வந்து மீனத்தில் இருக்கார். கேது வந்து கன்னிலேயே இருக்கார். குரு பகவான் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து மாத கடைசியில், அதாவது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வக்கரமாறாரு. மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருக்கார். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை. இப்போ இந்த மாதத்தினுடைய பொதுவான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த மாதம் வந்து கன்னியில் சூரியன் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப ஆக்டிவான ஒரு வீடு அப்படின்னு சொன்னாலே கன்னியாக இருக்குது. கேது அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் மாறுறார் கொஞ்ச நாளில், புதனும் கொஞ்ச நாளில் மாறுறார். அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வீடு வந்து கன்னியாக இருக்குது. கன்னியாக இருக்கும்போது உலகத்துக்கே எப்படி இருக்கும்னாக்கா, ஜென்ரலாக வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி ஏதாவது லீகல் இஷ்யூஸ், இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலேருந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வரக்கூடிய ஒரு பிரச்சனைகளை வந்து உலகமே சந்திக்கும். அதற்கான ஒரு ஒரு போர் பூமியோ யுத்த பூமியோ கூட உள்ள களத்தில் இறங்கி வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில். ஸோ இப்போ வந்து ஒரு ஒரு ராசிக்குரிய தனித்தனியான பலன்களை பார்க்கலாம். கன்னியா மாத பலன், அதாவது புரட்டாதி மாதம் செப்டம்பர் பதினேழுலேருந்து அக்டோபர் பதினாறு வரைக்கும் தனுர் ராசி அன்பர்கள் பலனை பார்ப்போம். இப்போ தனுர் ராசி அப்படின்னு சொல்லும்போது மூலம் நான்கு பாதங்கள், அதே மாதிரி பூராடம் நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒரு பாதம் கொண்டது வந்து தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்குரிய அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கிறார், ஸ்ட்ராங்காக இருக்கார். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கார். நாலாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ஆறாம் இடத்துல ராசியாதிபதியான குரு பகவான் இருக்கார். அவர் வக்கரமாறார் அக்டோபர் பதினைந்துக்கு அப்புறமா. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வந்து சூரியன், புதன், சுக்கிரன், கேது எல்லாரும் இருக்காங்க. புதன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி ராசிக்கு வர்றார், அதாவது கன்னிக்கு வர்றாரு. அதே மாதிரி அவர் வந்து அக்டோபர் ஆறாம் தேதி வந்து துலாத்துக்கு வர்றாரு, இவங்களோட பதினோராம் இடத்துக்கு. சுக்கிரன் வந்து திரும்பி பன்னெண்டாம் இடத்துக்கு அக்டோபர் பதினாலாம் தேதி வர்றார். இது இவங்களுடைய கிரக அட்டவணை. ஸோ இந்த இந்த காலகட்டத்தில் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படின்னு சொன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஏழாம் இடமும் பத்தாம் இடமும் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து சூரியன் இவங்களுக்கு வந்து பாக்யாதிபதியான சூரியன் வந்து இவங்களுக்கு பத்தாம் இடத்துல வர்றதுனால பத்துக்குடையவரோடையே சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்தை வந்து கொடுக்க கொடுத்து ஸோ இவங்களுக்கு வந்து தர்ம காரியங்கள் செய்வது, அதே மாதிரி இவங்க தொழிலில் வந்து ஒரு விருத்தி அடைவது, தொழில்னால வரக்கூடிய ஒரு லாபங்களும் அந்த லாபாதிபதியோட சேருவதனால அந்த லாபத்தையும் இவங்க வந்து பெறத்துக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கூடவே இருக்கக்கூடிய கிரகமான கேது பகவான் வந்து குருவோட வேலையை பார்க்கக்கூடிய ராகு பகவானுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால ஒரு நல்ல பலனை இந்த இந்த காலகட்டத்தில் கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது. தொழில் விருத்தி ஆகுவதற்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லீகல் பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த இந்த காலகட்டத்தில் வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னாக்கா ஆறு கூடையவர் வந்து இவங்களுடைய பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றதுனால இவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை அந்த ஆறாம் இடத்துலையே வந்து குரு உட்கார்றதுனால லீகல் பிரச்சனைகள் எது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து அதை சால்வ் பண்ணி முன்னேறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே பதினோராம் அதிபதியான சுக்கிரன் ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அக்டோபர் பதினாலாம் தேதி வரார். அதே மாதிரி ராசியாதிபதி வந்து வக்ரமாறார் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி. ஸோ இந்த காலகட்டம் மட்டும் ஒரு ஒரு சின்ன ஒரு விரயம், அது வந்து ரோகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வந்து கடன் தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். அது ஆனால் ஒரு சுபமாகவே முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. இப்போ இவங்களுக்கு ஐந்து கூடையவர் ஏழாம் இடத்தில் இருப்பதனால் பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து பன்னெண்டில் வர்றதுனால இவங்களுக்கு வந்து ஃபாரின் போகிறதுக்குரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, சும்மா போயிட்டு வர்றதுக்கு அப்படின்ட்டு இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மனசை வந்து ரொம்ப குழப்பின்னு இருக்கக்கூடிய ஒரு காலம் அது எப்போவுமே இருக்குது. இவங்களுக்கு வந்து அந்த சனீஸ்வரர் பயிற்சி ஆகிற வரைக்கும் அந்த மனக்குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் இது வந்து ஒரு இந்த பீரியடில் வந்து நிறைய வேலை ஜாஸ்தி ஆகிறதுனால பத்தாம் இடம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு, தொழில் ரீதியாக டைவர்ட் பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல போய் குரு பகவான் உட்கார்ந்ததுனால எங்கேயாவது போய் வேலை பார்ப்பவர்களுக்கு வந்து ஒரு விருத்தியும் ஒரு பாசிட்டிவான நோட்டும் இவங்களுக்கு வந்து செப்டம்பர் பத்தொம்போதுலேருந்து அக்டோபர் பதினாலு வரைக்கும், பதினாலு பதினஞ்சு வரைக்கும் இவங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். அதற்குரிய ஒரு ப்ரொமோஷனோ ஒரு போனஸோ ஒரு அலவன்ஸோ ஒரு ரெக்கக்னிஷனோ ஏதாவது ஒன்று இவங்களுக்கு வந்து தொழில் பார்ப்பவர்களுக்கும் கிடைக்கும். அதாவது சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கும் கிடைக்கும், வேறு எங்கேயாவது போய் வேலை பார்த்து வருபவர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மெயினாக இவங்களுக்கு பிரச்சனை என்னதுன்னா மனசு தான். இந்த மனசை ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கு இவங்களை வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிக்கட்டும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது பண்ணணும், ஏதாவது ஒரு விளையாடணும், போய் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணணும், யோகா பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து அந்த மனோபலத்தையும் மனோஸ்தைரியத்தையும் கொடுக்கறதுக்குரிய ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து ஆஞ்சநேயருடைய ஸ்துதிகளை பாடுவது, படிப்பது இவங்களுக்கு வந்து நல்ல மனோதைரியத்தையும் மனக்குழப்பத்தையும் நீக்குவதற்கு வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்கும் இவங்களுக்கு. அதை வந்து இவங்க சத்தம் போட்டு சொல்லிக்கிறது இவங்களுக்கு வந்து நல்லது. குலதெய்வ வழிபாடு இவங்க பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் அதுக்குரிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதை பண்ணிக்கிறது இவங்களுக்கு நல்லது.